Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் DJ. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் நடத்தின மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான முதல் பருவத்தோட பாடம் நாலு கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம். ஸோ இந்த சப்ஜெக்டோட answer key தான் வந்து பார்க்க போகிறோம். என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டி டைப் கொஷினு. ஸோ உங்ககிட்ட இருக்கிற கொஷினை பொறுத்து ஆர்டர் வைஸ் மாறலாம். ஸோ கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பாடம் ஒன்று கூட்டுறவு கருத்தியலுக்கும், பாடம் ரெண்டு கூட்டுறவு சட்டம், பாடம் மூணு நிதி கணக்கியலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம answer key வந்துட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அது பார்க்காதவங்க நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற answer key எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் அஃபிஷியலாக வந்த answer key எதுவும் இல்லை. ஸோ நாங்களாக ஓனாக எங்களுடைய முயற்சியில் தேடி நாங்கள் பேஜ் நம்பர் வைஸாக உங்களுக்கு வந்து இந்த ஆன்சர் வந்து கொடுக்குறோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆன்சர் வந்துட்டு தெரியாததும் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, கீழே குறிப்பிட்டப்பட்டுள்ளவர்களில் அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர். அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சார் பதிவாளர். ஸோ மீதி இருக்கிற மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர். இவங்கெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர். ஓகேங்களா? இதில் கவர்மெண்ட் ஆஃபீஸர் அல்லாதவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சார் பதிவாளர், அவங்க மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, நிறுவனத்தின் மேல்மட்ட அதிகாரிகள் முதல் அலுவலக உதவியாளர்கள் வரை உள்ள பணியாளர்களின் நியமன வரிசை அப்படின்னா என்னன்னு கேட்டுறாங்க. அதிகார ஏணி வரிசை. ஏன்னா ஒரு ஏணி எப்படி இருக்குன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே ஆர்டராக இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் ஒன்று மேலே இருக்கிறவங்க இப்போ மேனேஜரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசரு, அதுக்கப்புறம் லேபரு, இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வைஸ் வர்றதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகார ஏணி வரிசை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், கட்டுப்படுத்துதலுக்கான வரைவிலக்கணத்தை தந்தவர் தியோ ஹைமன். ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்துதலுக்கான கட்டுப்படுத்துதல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேலாண்மை பணிகளில் ஒன்றா இருக்கும். ஸோ அதுக்கான வரைவிலக்கணத்தை கொடுத்தவர் தான் தியோ ஹைமன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, பணியாளர் நியமனம் என்பது. பணியாளர் நியமனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்தமான தகுதி வாய்ந்த நபரை தேர்ந்தெடுப்பது, அதே மாதிரி நியமனம் செய்வது, இடத்தை நிரப்புவது, இது எல்லாமே பணியாளர் நியமனத்துக்கு கீழே வரும். ஸோ அதனால் ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஒரு நிறுவனத்தின் பங்கு மதிப்பானது எதை பொறுத்து குறிப்பிடப்படுகிறது? ஸோ இது ஆக்சுவலாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. பேஜ் நம்பர் வந்து ஒன் not ஒனில் நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கும் இந்த அதாவது சந்தை விலை தான் வந்து ஆன்சராக உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ இல்லை வேறு ஏதாவது ஆன்சர் தெரிஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான ஆன்சர்னால் நீங்கள் வந்து அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு சந்தை விலை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் விதி ஐம்பத்தி மூணு கூறுவது. விதி ஐம்பத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் தேர்தலையும் குறிக்கும், துணைத் தலைவர் தேர்தலையும் குறிக்கும். ஸோ இப்போ ஆப்ஷன் டி மேற்கூறிய பி மற்றும் சி, அதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது மேலாண்மையின் எப்பணிக்கு வரைவிலக்கணத்தை தியோ ஹைமன் வரைவிலக்கணம் தந்துள்ளார். ஸோ தியோ ஹைமன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குதலுக்கும் வரைவிலக்கணம் கொடுத்துருப்பாரு, கட்டுப்படுத்தலுக்கும் வரைவிலக்கணம் கொடு வரைவிலக்கணம் கொடுத்துருப்பாரு. அப்போ option D D is the correct answer, மேற்கூறிய பி மற்றும் சி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது கூட்டுறவு சார்பதிவாளர் கள அலுவலர் தனது நேர்முக அறிக்கையினை சரக துணைப்பதிவாளருக்கு அனுப்ப வேண்டியது பிரதி மாதம் மூணாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நேர்முக அறிக்கையினை சமர்ப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது தொழிலாளர் இழப்பீடு சட்டம் எப்பன்னு கேட்டுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மரியாதை, பணிதல், நன்னடத்தை, ஒப்பந்தப்படி நடந்து கொள்ளுதல் ஆகியவற்றை குறிக்கும் மேலாண்மை கோட்பாடு ஒழுக்க கட்டுப்பாடு. ஓகேங்களா? இது எல்லாமே இருந்துச்சுன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்க கட்டுப்பாடுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், ஒரு நிறுவனம் சுமூகமாகவும் தங்கு தடையின்றி நடைபெற உதவுவது எதுன்னு கேட்குறாங்க. செய்தி தொடர்பு. ஏன்னா செய்தி தொடர்பு இருந்தால் தான் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு குட் நியூஸாக இருந்தாலும் சரி, உடனுக்குடனே வந்து தெரிவித்தாதான் அப்போ அந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி எல்லோரும் செயல்பட முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், முதன் முதலில் மேலாண்மை கொள்கைகளை வகுத்து உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஸோ ஹென்ரி பாயல், இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலாண்மையின் தந்தைன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் வந்து இருப்பார், அறிவியல் மேலாண்மையின் தந்தைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் யாருன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், தொகை மற்றும் எண்ணிக்கை அளவினதாகவும் ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கும் தீட்டப்பட்டிருக்கும் பட்டியல் என்னன்னு கேட்குறாங்க. திட்டப்பட்டியல். ஓகேங்களா? ஒரு தொகை மற்றும் எண்ணிக்கை அளவினதாகவும் ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்குள் தீட்டப்பட்டிருக்கும் பட்டியல் திட்டப்பட்டியல்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு கூட்டுறவு சங்கத்தின் அக நிர்வாக அமைப்பு. ஒரு கூட்டுறவு சங்கத்தில் அகம்னா உள்ளே இருக்கிறது. ஓகேங்களா? அக நிர்வாக அமைப்புனா நிர்வாக குழு தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களின் கூட்டு நடவடிக்கைகள் என்னன்னு கேட்குறாங்க. அது வந்து அமைத்தல். ஓகேங்களா? யார் சொல்லியிருப்பார்னா செஸ்டர் ஜே பெர்னார்டு வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது அறிவியல் மேலாண்மை கொள்கைகள் என்ற கோட்பாட்டினை உருவாக்கியவர் எஃப்டபிள்யூ டெய்லர். ஓகேங்களா? ஸோ இந்த சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நிறையா கோட்பாடு கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் ஒரு ஆர்டர் வைஸில் நீங்கள் எழுதி தனித்தனியாக இவங்க இதுதான் சொல்லியிருக்காங்கன்னு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா பேரை வந்துட்டு கேட்டிருக்காங்க இந்த எக்ஸாமில். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம்லேயும் கேட்குறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் dcm படிக்கிறீங்கனாலும் நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் ஒவ்வொரு ஆத்தரை எடுத்து அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு தனியாக ஒரு டேப்லர் காலம் மாதிரி போட்டு கூட நீங்கள் எழுதி வச்சு படிங்க. ஸோ அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது உற்பத்தி பணி ஒழுங்காக நடைபெற எம் மூன்றையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்த வேண்டும். ஸோ உற்பத்தி பணி ஒழுங்காக இருக்கணும்னா முதல்ல தயாரிப்பு திட்டம் நல்லா இருக்கணும், தொழிலக திட்டமும் நல்லா இருக்கணும், உற்பத்தி திட்டம். ஸோ இது மூணும் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்பத்தி பணி வந்து ஒழுங்காக நடைபெறும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், சிக்ஸ் சிக்மா என்பது பின்வரும் எந்த நிறுவனம் உருவாக்கிய வணிக மேலாண்மை உற்பத்தியாகும்? சிக்ஸ் சிக்மா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக நிறுவனத்தில் உற்பத்தி சம்மந்தப்பட்ட குறைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டறிந்து நீக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்மான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முறையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோட்ரலோ அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல உருவாக்கியிருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்தின் நிதி செயல்பாடுகளை தொடர்ந்து ஆய்வு செய்து மதிப்பிட தேவைப்படுவது மேற்கூறிய அனைத்தும். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஓட்ட அறிக்கை, லாப நட்ட கணக்கு, இருப்புநிலை குறிப்பு. ஸோ இது மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்தின் நிதி செயல்பாடுகளை தொடர்ந்து ஆய்வு செய்து மதிப்பிடறதுக்கு வந்துட்டு உதவுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது தயாரிப்பு திட்டம், தொழிலக திட்டம், உற்பத்தி திட்டம் ஆகியவை மேலாண்மை நெற்செயல்பாடுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த கொஷினே அப்படியே உல்ட்டாவாக எடுத்து கேட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ உற்பத்தி மேலாண்மையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பு திட்டம், தொழிலக திட்டம், உற்பத்தி திட்டம் இது மூணுமே செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின், செய்தி தொடர்பில் உள்ள பிரச்சனைகளில் இது ஒன்றல்ல. ஸோ எந்த பிரச்சனை வந்துட்டு செய்தி தொடர்பு இல்லைன்னு கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக செய்திகள் தெளிவின்மையும் ஒரு பிரச்சனை தான், கேட்பவர்கள் தவறாக புரிந்து கொள்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. திட்டவட்டமான கோட்பாடுகள் இல்லாமல் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. ஸோ இப்போ ஆப்ஷன் இதில் எதுவும் இல்லைன்றது தான் கரெக்டானது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், கூட்டுறவில் புற நிர்வாக அமைப்பின் கட்டுப்பாட்டில் செயல்படுவது மேலாண்மை பிரிவு. ஆல்ரெடி அக நிர்வாகம் பார்த்துருந்தோம், இப்போ வந்து புற நிர்வாகத்தை பற்றி கேட்டாங்க. புற நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேலாண்மை பிரிவாக இருக்குது. அகம்னு வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகக்குழு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சட்ட ரீதியான அங்கீகாரம் இல்லாவிடினும் இதுவும் ஒரு தொழிலாகவே கருதப்படுவது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிதி மேலாண்மை. நிதி மேலாண்மையும் ஒரு தொழிலாக தான் கருதுறாங்க. ஓகேங்களா? ஆனால் அதுக்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின், கட்டுப்படுத்தல் எத்தனை அடிப்படை பயன்களை கொண்டுள்ளது? கட்டுப்படுத்தல் வந்துட்டு ஐந்து அடிப்படை பயன்களை வந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், நெறிமுறை விதிகள் அமைந்துள்ள கோட்பாடு. நெறிமுறை விதிகள் அமைந்துள்ள கோட்பாடு எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்க கட்டுப்பாடு, நேர்மை நெறி. இது ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நெறிமுறை விதிகள் அமைந்துள்ள கோட்பாடாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி மேற்கூறிய ஏ மற்றும் பி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொருள் வாங்குதல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பொருள் மேலாண்மை கீழே வரும், கரெக்டான பொருளை வாங்கணுன்றது. ஓகேங்களா? உற்பத்தி திட்டம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி மேலாண்மை பணிக்கு கீழே வந்துடும். ஓகேங்களா? விநியோகித்தல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்தையிடுதல், சந்தையில் போயிட்டு விநியோகிக்கிறது. பேரம் பேசி வாங்குதல் அதுனா வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் வகை கீழே வரும். ஏன்னா வாங்கும் போது தான் பேரம் பேசுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ option C is the correct answer. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், சங்க துணைத் தலைவர் சங்க தலைவராக செயல்பட அதிகாரம் அளிக்கும் சட்ட விதி. ஸோ ஐம்பத்தி ஏழு. ஓகேங்களா? இந்த விதிப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவர் ஆள் இல்லைன்னா அவருடைய பொறுப்பு எல்லாமே இந்த சங்க துணைத் தலைவரை எடுத்து நடைமுறைப்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது யாரால் இயற்கை சூழலை பாதுகாக்கும் ஒரு நடைமுறையாகும்னு கேட்டாங்க. ஸோ இங்கே இருக்கிற தனிநபராக இருக்கட்டும், அரசாக இருக்கட்டும், நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இயற்கை சூழலை பாதுகாக்கிற பொறுப்பு வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைவரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது தமிழ்நாடு மாநில தே கூட்டுறவு தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. உருவாக்கப்பட்ட ஆண்டு மற்றும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையம் வந்து உருவாக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது புதிய தயாரிப்பு அல்லது செயலாக்க வடிவமைப்புகளை மையமாக கொண்ட பணித்திட்டம். பணித்திட்டம் எந்த பணித்திட்டம்னு பார்த்தீங்கன்னா டிஎம்ஏடிவி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தயாரிப்பு, அதாவது நியூ ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம கொண்டுட்டு வரணும், வடிவமைக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணித்திட்டத்தின் மூலயமா தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த மேலாண்மை அமைப்பினை பெற்றிராத அரசாங்கம் மணல் மீது கட்டப்பட்ட மாளிகை போன்றது என கூறியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா தியோடர் ரூஸ்வெல்ட். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த மேலாண்மை இல்லாத அமைப்பு வந்து மணல் மீது கட்டப்பட்ட மாளிகை மாதிரின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு தொழில்மயமாக்கலில் உள்ள பிரச்சனைகளில் எது சவால் அல்ல? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அளவிடுதல், தரவு, செயல்முறை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவாலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மோசமான தொழில்நுட்ப தீர்வு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தடையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின், பணியாளர்களின் மனித வளம் என்பது எதை குறிக்கிறது? ஒரு பணியாளரோட மனித வளம் அப்படின்னா அவருடைய உள்ளார்ந்த திறமையும் பெற்ற அறிவும் ஆற்றல்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனித வளமாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்துட்டு அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அடுத்த கொஷின், உச்ச லாபமானது சமுதாய நலனை எவ்வகையில் பேணுகிறது? உச்ச லாபம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பங்குதாரர்களோட அதிகபட்ச ஆதாயம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கணும். அதே மாதிரி கடன் நீந்தோருக்கு உரிய நேரத்தில் தொகை செலுத்துதல். யாராவது ஒருத்தர் கடன் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு கரெக்டான நேரத்தில் அவங்களுக்கு தொகை செலுத்தணும். அதே மாதிரி நுகர்வோருக்கு நியாய விலையில் தரமுள்ள பொருட்கள் கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே இருந்தால் தான் ஒரு நிறுவனம், ஒரு சமுதாயம் எல்லாமே உச்சபட்ச லாபத்தை வந்து பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் மேற்கூறிய அனைத்தும். ஸோ அடுத்த கொஷின், மேலாண்மை கட்டுக்கோப்புடன் இயங்க உதவுவது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸாக்டாக வந்துட்டு இதான் ஆன்சர்னு தெரியல. ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரிந்தால் வந்து இதை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த கொஷின் நம்ம போயிடலாம். தொழிற்சாலை கழிவுகள், பண்ணை கழிவுகள், நகர்ப்புற கழிவுகள் ஆகியவற்றால் மாசடைவது எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ நீர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை கழிவாலும் மாசுபடும், பண்ணை கழிவாலையும் மாசுபடும், நகர்ப்புற கழிவாலையும் மாசுபடுது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, கூட்டுறவில் நெறிமுறை குழுவிற்கு பொதுவாக மேற்கோள் காட்டப்படும் முதன்மை செயல்பாடுகள் எது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கூறிய ஏ மற்றும் பி, கல்விக் கொள்கையும் மேம்பாடு மற்றும் மதிப்பாய்வு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெறிமுறைகளுக்கு, அதாவது கூட்டுறவு நெறிமுறை குழுவிற்கு பொதுவாக மேற்கோள்கள் காட்டப்படும் முதன்மை செயல்பாடுகளாக வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், கூட்டுறவு தணிக்கை துறைக்கான தலைமை அலுவலர். கூட்டுறவு தணிக்கையில் தலைமை அலுவலராக யார் இருக்கான்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு தணிக்கை இயக்குனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை அலுவலராக இருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, மனிதவள மேலாண்மையின் ஆற்றல் மிக்க தன்மையை அளக்க மனிதவள தணிக்கையானது எவற்றை மதிப்பீடும் ஆய்வு செய்கிறது? இது வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைகள், நடைமுறைகள், பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையும் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நிதி மேலாண்மையின் நோக்கங்களில் ஒன்று பொது நோக்கமற்றது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிதி மேலாண்மை நோக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் வந்துட்டு ஒரு பொது நோக்கம் இல்லாத ஒன்று இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனித்த நோக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது பொது நோக்கம் இல்லாமல் இருக்கும். மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா லாப நோக்கம், சேவை நோக்கம்லாம் வந்துட்டு ஒரு பொது நோக்கமாக எடுத்துக்குவாங்க. ஸோ அடுத்த கொஷின், ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கு மேரி பார்க்கர் பாலட் கூறிய வழி எதுன்னு கேட்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு வழி சொல்லியிருப்பாங்க. முடிவை திணித்தல், சமரசம் செய்தல், இருசாரம் ஒத்துப்போதல். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேரி பார்க்கர் அப்படின்றவங்க சொன்ன ஒரு வழின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து சிக்கலை தீர்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடியது. ஸோ அடுத்த கொஷின், ஒரு கூட்டுறவு சங்கத்தின் முழுமையான வெற்றி இதை பொறுத்தே அமைகிறது. ஸோ இதுக்கு எக்ஸாக்டான ஆன்சர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், திட்டமிடுதல் ஒரு அறிவுத்திறம் வாய்ந்த வழிமுறையாகும் என கூறியவர் கூன்ஸ் ஓடனல். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடுதலுக்கு வந்துட்டு ஒரு வரைவிலக்கணம் கொடுத்து வைப்பார். ஓகேங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா கூ திட்டமிடுதல் ஒரு அறிவு திறம் வாய்ந்த வழிமுறையாகும் என கூறியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், ஒரு நிறுவனத்தின் இரண்டு கண்கள் போன்ற எதுன்னு கேட்டுறாங்க. அதிகாரமும் பொறுப்பும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கண்கள் போன்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஒரு சங்கத்தின் சக்தி வாய்ந்த மறைமுக கட்டுப்பாடு. மறைமுக கட்டுப்பாடுனா பட்ஜெட், வரவு செலவு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, கூட்டுறவு சங்கங்களில் சட்டப்பூர்வ தணிக்கையை கூட்டுறவு தணிக்கைத்துறை மேற்கொள்ள அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு. ஸோ கூட்டுறவு சங்கங்களோட தணிக்கை வந்துட்டு எப்போ எந்த பிரிவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது. ஓகேங்களா? எண்பது படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தணிக்கை வந்துட்டு மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் ஒரு கூட்டுறவு தணிக்கையாளருக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்துட்டு எண்பது அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இல்லை. ஸோ அதனால் இதில் எதுவும் இல்லை. அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஒரு கூட்டுறவு சங்க பட்ஜெட் என்பது உத்தேச வரவு செலவு. ஸோ எவ்வளோ வரவு செலவு பார்க்கணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் ஒரு சங்கத்தின் நடவடிக்கைகளை தீவிரமாக சோதனை செய்வது ஆய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் ஒரு சங்கத்தின் நடவடிக்கை தீவிரமாக சோதனை செய்வது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வுன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், நிறுவனத்தின் பணிகள் யாவும் திட்டமிட்ட நேரத்தில் நிர்ணயித்த தரத்தில் நடைபெறும் வகையில் ஒழுங்குபடுத்துவதை என்னன்னு சொல்லலாம்னு கேட்குறாங்க. கட்டுப்படுத்துதல்னு சொல்லலாம். ஓகேங்களா? திட்டமிட்ட நேரத்தில் திட்டமிட்ட தரத்தில் அந்த பணி வந்துட்டு கரெக்டாக நடக்கணும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்துதல்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது, திட்டத்தை பல பிரிவுகளாக பிரித்து இலாக்காக்களையும் பிரித்து பொறுப்புகளை ஒப்படைப்பது. ஸோ ஒரு திட்டத்தை வந்து பல வகையாக பிரித்து செய்யறதுக்கு வந்து என்ன பேர்னு வந்து பார்த்தீங்கன்னா செயல்முறை திட்டம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், குறிப்பிட்ட நோக்கத்திற்காக மக்கள் அறிவையும் ஆற்றலையும் பெறும் வகையில் அமைக்கப்பட்ட நடைமுறையை பயிற்சி அளித்தல் என்ற கருத்து யாருடையது? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சிக்குன்னு எக்ஸாக்டாக யாரும் கொடுத்த மாதிரி எனக்கு புக்கில் தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் இந்த ஆன்சருக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் தெரிஞ்சாலும் மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். ஸோ பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த கொஷின், ஆலோசனை பணிகளில் ஒன்றான ஆலோசனை பணிகளின் கீழ் சொத்துக்களை மேலாண்மை செய்வதில் இது இல்லை. ஸோ ஆலோசனை பணிகளில் சொத்துக்களை மேலாண்மை செய்வதில் ஒரு பணி வந்துட்டு இது இல்லைன்னு சொல்கிறாங்க. என் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிய கடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பணி கீழே வராதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், சங்க பொதுப்பேரவை நடவடிக்கைகள் தொடர்பான சட்ட பிரிவும் விதியும் என்னன்னு கேட்டுறாங்க. ஸோ பிரிவு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பேரவைக்கான நடவடிக்கைகள் கூடும் சட்டப்பிரிவு மற்றும் விதின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, இந்த கொஷினுக்கும் வந்து எக்ஸாக்டாக என்ன ஆன்சர்னு எனக்கு தெரியல. கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பின்வரும் எதன் தொடர் முயற்சியே மக்கள் மைய ஆட்சியின் தலைக்கூறாக ஆகும்? இது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், கூட்டுறவு சார் பதிவாளர் அல்லது களப்பதிவாளர் தனது முன்பயண திட்டத்தை சரக துணை பதிவாளருக்கு எதற்குள்ளாக அனுப்பி ஒப்புதல் பெற வேண்டும்? ஸோ இந்த கூட்டுறவு சரக பதிவாளர் வந்துட்டு முன்பயண திட்டம் ஏதாவது அவங்களுக்கு இருந்துச்சுன்னா பிரதி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து சொல்லு சொல்லிட்டு ஒப்புதல் பெறுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர்முக அறிக்கைன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதி மாதம் மூணாம் தேதின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. ஸோ அடுத்த கொஷின், ஒரு நிறுவனத்தில் சீரான நிதி ஓட்டத்தை ஏற்படுத்துவதற்கு தேவை. ஒரு நிறுவனத்தில் சீரான நிதி ஓட்டம் இருக்கணும்னா நிலை முதலும் நடைமுறை முதலும் இருக்கணுன்றாங்க. ஓகேங்களா? இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு நிறுவனத்தில் சீரான நிதி ஓட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கொஷின், பொதுவாக கட்டுப்பாட்டின் வகைகள். கட்டுப்பாட்டோட வகை வந்து ஆறு வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களின் கூட்டு நடவடிக்கையை அமைத்தலாகும் என கூறியவர் வந்து செஸ்டர் ஐ பெர்னார்டு. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைத்தலுக்கு வரைவிலக்கணம் கொடுத்துருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, அமைப்பு முறை சீராகவும் சரியாகவும் முறையாகவும் இல்லாவிட்டால் மிகவும் கடினமானது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு சங்கத்திலையோ நிறுவனத்திலையோ அமைப்பு முறை வந்து சீர சரியாகவும் சீராகவும் முறையாகவும் இருக்கணுன்றாங்க. அப்படி இல்லைன்னா ஒருங்கிணைத்தல் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒருங்கிணைத்தல் இல்லைன்னா ஒரு வேலையும் சரியாக நடக்காது. ஸோ அடுத்த கொஷின், சங்க நிர்வாக குழுவில் பெண்கள் மற்றும் எஸ்டி எஸ்சி பிரிவினருக்கு ஒதுக்கீடு முறையை எவ்வளோன்னு கேட்குறாங்க. முப்பது மற்றும் பதினெட்டு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்துடும், எஸ்டிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் போயிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, கூட்டுறவுகளில் போட்டிக்கான உத்தி எது? ஸோ கூட்டுறவுல போட்டினா வந்து பார்த்தீங்கன்னா போட்டி, வாங்குபவர் மற்றும் அளிப்பவர் சக்தி, பதிலி பொருள் மற்றும் புதிய நிறுவனங்கள் உள்நுழைவினால் அச்சுறுத்தல். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு போட்டியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு அல்லது அவர்களின் நெருங்கிய உறுப்பினர்களுக்கு செய்யப்பட்ட சேவை பற்றி பொதுப்பேரவையில் பரிசீலனை செய்வது தொடர்பான சட்ட விதி. ஸோ சட்ட விதி நாற்பத்தெட்டின் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு அல்லது அவர்களுக்கு நெருங்கிய உறவினர்களுக்கு வந்துட்டு எந்த சேவையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் இல்லாதது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டக்கழிவு மேலாண்மை சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற ஒன்று தான், மறுசுழற்சியும் பாதுகாக்கிற ஒன்று தான், பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இது மூணுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற ஒன்று. இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், ஒரு பணியாளர் என்ன தவறு செய்யக்கூடும் என முன்கூட்டியே எதிர்பார்த்து அது நிகழா வண்ணம் அவ்வப்போது அவருக்கு அறிவுறுத்தி சரியான வழியில் நடத்தி செல்வது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் நெறிப்படுத்துதல். ஓகேங்களா? ஒரு பணியாளர் இதுக்கு முன்னாடி ஏதாவது தவறு செஞ்சுருந்தா அந்த தவறு ஆல்ரெடி செஞ்சிருவாங்க அப்படின்னு முன்னாடியே அவங்க எதிர்பார்த்து கரெக்டான வழியில் அவங்கள கொண்டுட்டு போகிறது தான் நெறிப்படுத்தல்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், மேலாண்மை தகவல் முறையின் சுருக்கம் அப்படின்னு கேட்டாங்க. அதாவது எம்ஐஎஸ் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேலாண்மை தகவல் முறையோட சுருக்கம்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது, ஒரு கூட்டுறவு நிறுவனம் தன்னுடைய பொருளாதார நடவடிக்கையில் இதை பெற்றிருக்க வேண்டும். ஸோ எல்லா கூட்டுறவு நிறுவனமும் அதோட பொருளாதார நடவடிக்கையில் தன்னிறைவு பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தன்னிறைவுனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யார்கிட்டையும் கடன் வாங்காமல் நமக்கு வர லாபத்தை வச்சு நம்மளுடைய கூட்டுறவு நிறுவனத்தை நம்மளே செயல்படுத்தணும், நடைமுறைப்படுத்தணும்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னிறைவுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லாபத்தை உச்சப்படுத்துதல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிதி மேலாண்மையின் பொது நோக்கமாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? நிதி மேலாண்மைனாலே லாபத்தை உச்சப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆலோசனை பணிகள். ஆலோசனை பணிகள் வந்துட்டு நிதி மேலாண்மையின் முக்கிய பணியாக இருக்குது. அடுத்தது நேர்கோட்டு தகவல் முறை வந்து பார்த்தீங்கன்னா மேலாண்மை தகவல் முறை கீழே வரும். நிதி மேலாண்மை மற்றும் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிதி மேலாண்மை இயல்பு கீழே வரும். ஓகேங்களா? அப்போ option A is the correct answer. So அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்தின் நோக்கத்தை அடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வகுத்து கொடுப்பது எதுன்னு கேட்குறாங்க. நிர்வாக குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தோட அதோட நோக்கமும் கொள்கைகளும் கோட்பாடுகளையும் அது வந்துட்டு வகுத்து கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், நிறுவனத்தில் உள்ள பணியாளர்கள் மற்றும் பொருட்கள் உரிய இடத்தில் இருத்தல் வேண்டும் என விளக்கும் மேலாண்மை கோட்பாடு. ஸோ இட அமைவு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளோ இல்லை ஒரு பணியாளரோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உரிய இடத்தில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இட அமைவோட மேலாண்மை கோட்பாடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், ஒரு கூட்டுறவு சங்கத்தை நேரடியாக எத்தனை வகைகளில் கட்டுப்படுத்தலாம்? ஸோ கூட்டுறவு சங்கத்தை வந்துட்டு நான்கு வகையில் வந்து கட்டுப்படுத்தலாம். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேற்பார்வை மூலயமா கட்டுப்படுத்தலாம், இன்னொன்று ஆய்வு மூலயமா கட்டுப்படுத்தலாம், இன்னொன்று தணிக்கை மூலயமா ஏதாவது குறை இருந்தால் கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி அக நிர்வாக அமைப்பாக இருக்கிற நிர்வாக குழு கண்காணிப்பின் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவு சங்கத்தை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நேரடியாக கட்டுப்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. மறைமுக கட்டுப்பாடு ஒன்று ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் புக்கில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகேங்களா? பேஜ் நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவில் ஒருங்கிணைப்பை எதனால் ஏற்படுத்த இயலும்? ஸோ கூட்டுறவில் ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தணும்னா கூட்டுறவுகளுக்கிடையே கூட்டுறவு. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு கூட்டுறவு கொள்கையை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுல ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், ஒரு பொது குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு மக்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவது எதுன்னு கேட்குறாங்க. அமைப்பு, ஒரு கரெக்டான அமைப்பில் மக்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறிக்கோளை நிறைவேற்றுறதுக்கான அர்த்தம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், இடைவிலகல் பற்றி அனைத்து விவரங்களையும் நிறுவனத்திற்கு கொடுத்து அதனை நிவர்த்தி செய்ய உதவும் கட்டுப்பாடு இழைவு கட்டுப்பாடுன்றாங்க. ஓகேங்களா? ஸோ இழைவு கட்டுப்பாடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இடைவிலகல், ஏதாவது திடீர்னு யாராவது இடைவிலகல் ஆகுறாங்கன்னா அந்த விவரங்களை வந்துட்டு நிறுவனத்துக்கு கொடுத்து அதை நிறுவ நிவர்த்தி செய்யறதுக்காக தான் இந்த கட்டுப்பாடு, இழைவு கட்டுப்பாடு வந்து உதவுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், ஒரு நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் வெளி வாடிக்கையாளர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் திடீர் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளை கையாள்வது என்னன்னு கேட்குறாங்க. நெருக்கடி மேலாண்மை. நெருக்கடி மேலாண்மை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தோட ஊழியர்களுக்கும் சரி இல்லை வெளி வாடிக்கையாளர்களுக்கும் சரி திடீர்னு ஏதாவது எதிர்பாராத நிகழ்வு ஏதாவது ஆகுதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி மேலாண்மை அப்படின்ற மூலயமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தணும், கையாளணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், இஎம்எஸ் என்பது அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. என்விரான்மெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஓகேங்களா? இதோட ஃபுல் ஃபார்ம் தான் கேட்டுறாங்க. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்ஜெக்டோட answer key வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த மாதிரி நம்ம யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்காவது தேவைனாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D J. Thank you to all.